என் தங்கப்பிள்ளையே, உன் தாயானவள் இன்று உனக்கு கொண்டு வந்திருக்கின்ற இந்த செய்தியை கேட்ட பிறகு நீ செய்கின்ற ஒரு மிகப்பெரிய தவறு என்னவென்று நீ தெரிந்து கொள்ளப் போகிறாய். இது தவறு என்று தெரிந்துமே நீ செய்து கொண்டிருக்கிறாய் என்றால் நிச்சயமாக இப்பொழுதே உன்னை நீ திருத்திக் கொள்ள வேண்டும். உன் மீது இருக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ என்னவென்று தெளிவுபடுத்த வேண்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் எப்பொழுதுமே உனக்கான நல்ல மாற்றங்களை தருகின்ற நேரம். என் பிள்ளை, எந்த ஒரு தவறையும் நீ செய்து விடாது. இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ சரியாக புரிந்து கொள்ள தொடங்க வேண்டும். இனியும் இந்த வாழ்க்கையில் இது போன்ற விஷயங்களை எல்லாம் நீ விட்டு விடுவாயானால் சர்வ நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற பல விஷயங்கள் உனக்கு என்னவென்று தெரியாமல் போய்விடும். நம்மை சுற்றி தீமைகள் நடக்கிறது, நம்மை சுற்றி கஷ்டங்கள் வருகின்றது, நம்மை சுற்றி வேதனைகள் நம்மை பாடாய்படுத்துகிறது என்று சொல்கின்ற நாம் நாம் என்ன தவறு செய்கிறோம் என்பதனை பார்ப்பதில்லை. நேற்றே அம்மா உனக்கு ஒரு எச்சரிக்கை கொடுத்தேன். சில பொருட்கள் உன் இல்லத்தில் இருப்பதனால் அங்கு இடத்தில் நல்ல சக்திகளின் நடமாட்டம் இல்லாமல் எதிர்மறையான விஷயங்கள் நடக்கிறது என்று. அதே நேரம் இன்று நான் சொல்லப்போவது உன் வீட்டில் சாதாரணமாக எல்லோரும் பேசுகின்ற ஒரு இரண்டு வார்த்தைகள். இந்த இரண்டு வார்த்தைகளை நாம் சொல்வதனால் நம்மை சுற்றி நடக்கின்ற விஷயங்கள் எல்லாம் நமக்கு மிகுந்த வேதனைகளை கொடுத்து விடுகின்றது. நம்மோடு இருந்து இந்த வாழ்க்கை நமக்கு என்ன தருகிறது, ஏது தருகிறது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? உன்னை சுற்றிலும் நடக்கின்ற உண்மைகளை நீ தெளிவாக என்னவென்று புரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? என்ன நடக்கும் என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையில் என்று நீ எண்ணி எண்ணி வருந்திக் கொண்டிருக்கின்ற இந்த நேரம் இனி உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் என்னவென்று நிச்சயமாக நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கும் பொழுது உனக்கு என்ன நடக்கப் போகிறது என்பதனை பற்றிய ஒரு சரியான புரிதல் வேண்டும். உன்னை தேடி வருகின்ற இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்கின்ற தெளிவு வேண்டும். நாம் ஒவ்வொரு விஷயங்களையும் சரியாக செய்து கொண்டிருப்போமானால் நிச்சயமாக எந்த விஷயங்களும் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகளை கொடுக்காதபடிக்கு நீ உன்னை காப்பாற்றி இருப்பாய். எந்த ஒரு உண்மைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் இவையெல்லாம் உனக்கு நடக்காதபடி நீ நல்லபடியாக இருந்திருப்பாய். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கிறேன் என்பதும் இனி ஒவ்வொரு நாளும் உனக்கு இந்த வாழ்க்கை கொடுப்பதும் எப்பொழுதுமே உன்னுடைய மிகப்பெரிய புரிதலாக இருக்க வேண்டும். நீ பேசுகின்ற இரண்டு வார்த்தைகளில் உன் வாழ்க்கையை தலைகீழாக மாறுகிறது. உனக்கு நடக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்கள் எல்லாம் நடக்காமல் போகிறது. அப்படியானால் உடனே இதனை நீ என்னவென்று தெரிந்து கொண்டு இந்த வாழ்க்கையில் உடனே இதனை நீ சரி செய்து கொள்ள வேண்டும் அல்லவா? ஏதோ ஒன்று நமக்கு தவறுதலாக நடக்கிறது என்று சொல்கின்ற நம்மால் இந்த தவறுக்கு நான் தான் காரணம் என்று உன்னால் ஒத்துக்கொள்ள முடியுமா? இந்த தவறு என்னால் தான் நடக்கிறது என்று உன்னால் சொல்லிவிட முடியுமா? என் குழந்தையே, இதையெல்லாம் நீ சரி செய்து கொள்ள வேண்டிய நேரம் வந்து விட்டது. உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் உனக்கு வந்துவிட்டது. இந்த வராகி சொல்லும் பொழுதெல்லாம் அதை என்னவென்று நீ செவி கொடுத்து கேட்டிருப்பாயானால் நிச்சயமாக அதை உனக்கு புரிந்து கொள்ள முடியும் அல்லவா? நீ என்னவென்று தெரிந்து கொள்ளும் நேரம் நிச்சயமாக உனக்கான நன்மைகளை எல்லாம் நீ என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த நொடி முதல் இந்த வாழ்க்கையில் உன்னை தேடி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நிச்சயமாக உன்னை நல்வழிப்படுத்தட்டும். இனி என்ன நடந்தாலும் எது வந்தாலும் இவை எல்லாமும் சேர்ந்து உன்னை பேரதிசயத்திற்குள் கொண்டு வந்து சேர்க்கட்டும். உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதுமே இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கின்ற பேரதிர்ஷ்டத்தின் வெற்றியாகத்தான் இருக்க போகிறது. என் குழந்தையே, இந்த வராகி நான் சொன்ன சொல்லை ஒருபோதும் மீற மாட்டேன். நான் இருந்து உனக்கு தர நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுமே எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உன்னை பின்தொடர்ந்து வர வேண்டும் அல்லவா? அதனால் இதையெல்லாம் உணர்ந்து புரிந்து இந்த வாழ்க்கையில் உன்னுடையதாக மாற்றுவதற்கு நீ என்னவெல்லாம் செய்ய வேண்டுமோ அதையெல்லாம் நீ செய்து கொண்டே இருந்து விட்டால் அது போதும். நாம் நிலை தடுமாறி ஓரிடத்தில் விழுகிறோம் என்றால் நிச்சயமாக அந்த இடத்திலேயே விழுந்து கிடக்க முடியாது. அங்கிருந்து எழுந்திருத்துதான் ஆக வேண்டும் அல்லவா? அதுபோலத்தான் வாழ்க்கையில் ஒரு விஷயம் நமக்கு பிரச்சனைகளை உருவாக்குகிறது. நாம் தவறாக செய்கிறோம் என்று தெரிந்துவிட்டால் அதிலிருந்து மீண்டு வர நீ முயற்சி செய்திருக்க வேண்டும். அந்த விஷயத்திலிருந்து நாம் எப்படி வெளிவர வேண்டும், அடுத்தது என்ன செய்ய வேண்டும் என்பதனை நீ தெரிந்து வைத்திருக்க வேண்டும்.
அதுபோல நான் சொல்லக்கூடிய இந்த வார்த்தைகளையும் நீ சரியாக புரிந்து கொண்டிருப்பது உண்மை என்றால் நிச்சயமாக உன்னை தேடி வருகின்ற விஷயங்கள் அத்தனையுமே உனக்கான புரிதலை கொடுத்திருக்கும் அல்லவா? உன்னை இந்த சூழ்நிலையிலிருந்து நிச்சயமாக மீட்டு கொண்டு வந்திருக்கும் அல்லவா? உனக்கு என்ன நடக்கிறது, ஏது நடக்கிறது என்பதனை நான் தெளிவுபடுத்த வேண்டி ஆசைப்படுகின்றேன். உன்னை சுற்றி வருகின்ற இந்த நேரங்கள் இனி எப்பொழுதும் உனக்கான பெருமகிழ்ச்சியை நிறைவாக கொடுத்திருக்க வேண்டும். உன்னை தேடி நான் வருகின்ற இந்த நேரம் இனி உனக்கு எப்பொழுதும் இந்த வாழ்க்கையை சரி செய்து கொடுக்க வேண்டும். நீ பேசிய அந்த இரண்டு வார்த்தைகளும் தவறு என்று நீ தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக இனி எந்த சூழ்நிலையிலும் அந்த வார்த்தைகளை பேசக்கூடிய நிலை வரும் பொழுது சட்டென்று உன் நாவை அடக்கு. என் குழந்தையே, எவன் ஒருவன் பேசுவதற்கு முன்னால் அந்த வார்த்தையை பேசிவிட முடியாமல் தன் நாவை அடக்குகிறானோ அவனால் மட்டுமே இன்று எந்த நிலையிலும் யாருடைய மனதையும் காயப்படுத்த முடியாது. மற்றவர்கள் எல்லாம் எளிதில் மற்றவர்களை காயப்படுத்தக்கூடிய திறமை படைத்தவர்களாக இருப்பார்கள். என் குழந்தையே, இது போன்ற நல்ல மனது எல்லோருக்கும் எளிதில் வாய்த்து விடாது. அதனால் இனிமேலாவது இந்த வார்த்தைகளை எல்லாம் பேசிவிடாமல் நம்மை சுற்றி நடக்கின்ற அத்தனை விஷயங்களையும் நாம் என்னவென்று தெரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, உன்னோடு நான் இருக்கின்ற இந்த நேரங்கள் இனி உனக்கு எப்பொழுதும் என்ன தரப்போகிறது என்பதனை நீ சரியாக தெரிந்து கொள்ள வேண்டும். உனக்காக நான் வருகிறேன், உன்னை தேடி நான் வருகிறேன் என்பதனை நீ உணர்ந்து கொண்டால் உன்னை சுற்றி நடப்பது எல்லாமும் என்னவாகும் என்பதனை நீ தெரிந்து புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். அப்படி என்ன வார்த்தையை நாம் பேசியிருக்கிறோம் அம்மா சொல்கிறாள் என்று கேட்கிறாயா? என் குழந்தையே, அந்த வார்த்தையை நான் சொல்லக்கூடாது. இருந்தாலும் உனக்கு தெரியப்படுத்த வேண்டும் என்பதற்காக மட்டுமே அம்மா இந்த வார்த்தைகளை சொல்கின்றேன். சனியனே எழவு, இந்த இரண்டு வார்த்தைகளும் மிகவும் மோசமான வார்த்தைகள். என் குழந்தையே, எத்தனை தெய்வங்களின் ஆசிகளை நாம் பெற நினைத்தாலும், எத்தனை தெய்வங்களின் பார்வை நம் மீது விழ வேண்டும் என்று நினைத்தாலும், சனி பகவானின் பார்வை மட்டும் நம் மீது விழுந்து விடக்கூடாது என்றுதானே நாம் நினைப்போம். சனி பகவானினுடைய பார்வை எந்த நிலையிலும் நம் மீது விழுந்து விடக்கூடாது என்பதுதானே நம்முடைய எண்ணமாக இருக்கும். அப்படி இருக்கும் பொழுது நாம் இந்த விஷயத்தில் இந்த தவறுகளை செய்து கொண்டே இருக்கிறோம் என்றால் நிச்சயமாக அதனை என்னவென்று நாம் உணர வேண்டும். இந்த விஷயத்தை நாம் என்னவென்று சரியாக புரிந்து தெரிந்து நடந்து கொள்ள வேண்டும்.
உன்னோடு என்றும் நான் இருக்கும் இந்த வேளை இனி உனக்கு எப்பொழுதுமே உன்னை சுற்றி வருகின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் தெளிவுபடுத்துகிறேன். சனி பகவானினுடைய பார்வை ஒருவர் மீது விழுந்து விட்டால் அவர்களுக்கு நேரம் சரியில்லை என்றல்லவா அர்த்தம். நீ அவரின் பெயரைச் சொல்லி திட்டுகிறாய் என்றால் அந்த குழந்தைக்கோ அவர்களுக்கோ அவர் வந்து சேர்ந்து அவர்களை ஆட்டி படைத்து விடுவார் என்றல்லவா அர்த்தம். இங்கு நிறைய பேரை பார்த்து விட்டேன். தன்னுடைய குழந்தைகளை இது போன்ற வார்த்தைகளால் தான் திட்டி தீர்க்கிறார்கள். இந்த வார்த்தைகள் நிச்சயமாக எப்பொழுதுமே சரியானது கிடையாது. இந்த வார்த்தைகளை நாம் பேசிவிடுவது சரியான விஷயம் அல்ல. அதனால் என்னவென்று தெரிந்து ஏதுவென்று புரிந்து எப்பொழுதுமே என் குழந்தை நீ எந்த விஷயத்தையும் சரியானபடி ஏற்றுக்கொள்ள தயாராக இரு. உனக்கு நடக்கப் போகின்ற ஒவ்வொரு உண்மைகளையும் நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராக இரு. என் குழந்தையே, நாம் நம்முடைய பிள்ளைகளை திட்டுகிறோம், அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று நாம் நினைப்பது உண்மை என்றால் இந்த வார்த்தையை நாம் எக்காரணம் கொண்டும் உபயோகித்து விடக்கூடாது. இந்த வார்த்தைகளை நாம் எக்காரணம் கொண்டும் பயன்படுத்தி விடக்கூடாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள். என் குழந்தையே, இந்த நிலையெல்லாம் இந்த வாழ்க்கையில் நாம் எப்பொழுதுமே எப்படி தக்க வைத்து கொள்ளப் போகிறோம் என்று தெரியாமல் தடுமாறும் பொழுது நம்முடைய குழந்தைகளும் இது போன்ற கஷ்டங்களை அனுபவித்து விடக்கூடாது. அதனால் இதையெல்லாம் நாம் சரியாக உணர வேண்டும். என் குழந்தையே, நான் உன் முன்னால் நிற்கும் இந்த நேரம் நான் எப்பொழுதும் இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற பல உண்மைகளை நீ சரியாக புரிந்து கொள்ள தயாராக இருந்திருக்க வேண்டும். உன்னை தேடி நான் வருவதும் உன்னோடு நான் இருப்பதும் எப்பொழுதும் உனக்கு மிக பெரிய புரிதலை என்னாலும் கொடுக்க வேண்டும் என்பதனை முதலில் நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கஷ்டங்களோ கவலைகளோ இங்கு வேண்டாம். அதற்கு பதிலாக என் குழந்தை, நாம் செய்கின்ற சிறு சிறு தவறுகளை திருத்திக் கொண்டோமானால் நம்மை சுற்றி வருகின்ற அத்தனை விஷயங்களும் நம்மோடு இல்லாமல் போகும் என்பதனை நீ புரிந்து கொள்வாய். இனி உனக்கென நான் உன்னிடத்தில் கொண்டு வருகின்ற எல்லாவற்றையும் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா இது. நீ செய்கின்ற சிறு சிறு தவறுகளையும் நீ புரிந்து கொள்ள வேண்டிய நேரம் அல்லவா? உன்னை சுற்றி நான் இருக்கின்ற இந்த நேரம் இனி என்னவாகப் போகிறது உன்னுடைய வாழ்க்கை என்பதனை நீ கட்டாயமாக உணர வேண்டும். எதற்காகவும் நாம் இது போன்ற விஷயங்களை எக்காரணத்தை கொண்டும் செய்துவிடக்கூடாது.
இனி உன்னை சுற்றி நான் வருகிறேன் என்பதனை உணர்ந்து உன்னை தேடி நான் வருவதையெல்லாம் நீ புரிந்து எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்க வேண்டும். நீ நடக்காது என்று நினைத்த பல விஷயங்கள் கூட நிச்சயமாக நடக்கும். இழவு என்கின்ற வார்த்தையை எளிதாகச் சொல்லிவிடுகின்றோம். ஒருவரின் இறப்பைத்தான் இது போன்ற வார்த்தைகளினால் பயன்படுத்துகிறோம் அல்லவா? நாம் இந்த வார்த்தையை உயிரோடு இருக்கின்ற ஒருவரை பார்த்து சொல்கிறோம். அதுவும் நமக்கு மிகவும் நெருக்கமான ஒருவரை பார்த்து சொல்கிறோம். இதுவெல்லாம் மிகவும் தவறான விஷயம். இந்த விஷயங்களை எல்லாம் என்னவென்று முதலில் தெரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னை சுற்றி நடப்பது எல்லாம் என்னவென்று நீ புரிந்து கொள்ள முயற்சி செய். உன்னோடு நான் இருக்கும் வரை உனக்கு கிடைப்பது ஒவ்வொன்றும் நல்லதாக கிடைக்க வேண்டும். உனக்கு நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களும் நல்லபடியான நம்பிக்கையை உனக்கு கொடுக்க வேண்டும். இனிமேலாவது இது போன்ற வார்த்தைகளை பேசாமல் இரு. நான் பேசவே மாட்டேன் என்று சொல்கின்ற பிள்ளைகளானால் நிச்சயமாக அதை கேட்கும் பொழுது அம்மாவிற்கு மிகுந்த சந்தோஷம். இனி எந்த நிலையிலும் கவனம் அவசியம் என்பதனை நீ புரிந்து கொள். என் பிள்ளையே, நாம் நிலைதான் இப்படியாகிவிட்டது. நம் வருங்கால சந்ததிகளாவது சந்தோஷமாக இருக்கட்டும். வார்த்தை பிரயோகம் மிகவும் கவனத்தோடு இருக்க வேண்டும். நாம் பேசுகின்ற வார்த்தைகள் ஒவ்வொன்றும் நல்லபடியாக உறுதியானதாக இருக்க வேண்டும். உன்னை சுற்றி நான் வருகின்ற இந்த நேரம் இனி இந்த வாழ்க்கை உனக்கு நடத்துவதையெல்லாம் என்னவென்று நீ தெளிவாக புரிந்து நடந்து கொள்ள வேண்டும். எதனையும் உணர்ந்து விட்டால் இனி உனக்கு எப்பொழுதும் நல்லது நடந்தே தீரும் என்பதனை நீ உணர்ந்திடுவாய். எண்ணற்ற பிரச்சனைகளை தாங்கி சுமக்கிறாய் என்றால் அதற்கு இதுவும் ஒரு காரணம். இதனை திருத்திக் கொள். சிறு சிறு விஷயங்களை முதலில் திருத்திக் கொண்டோமானால் பெரிய பெரிய விஷயங்கள், பெரிய பெரிய தவறுகள் எல்லாம் தானாகவே என்னவென்று உனக்கு தெரிய தொடங்கிவிடும். எப்பொழுதும் இந்த தாயின் அன்பை பெற்ற உனக்கு நான் எல்லா தவறுகளையும் நிச்சயமாக எடுத்துச் சொல்வேன். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.